மனசே சரியில்லை. மாமாக்கு ஒருக்கா கால் பண்ணுங்களா?
இருடா, அத்தை சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்ல, நேரம் ஆகுமா இருக்கும், இப்போ வந்துடுவான்.
ஏம்மா என்ன சாப்பாடா எதுவும் சொன்னாங்களா?
கீ ரைஸும் சிக்கன் கிரேவியும் அத்தை சொன்னான், பார்ப்போம்.
எனக்கு ரொம்ப பசிக்கு தெரியுமா, ஒழுங்காவே சாப்பிடல, ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம். நல்லவேளை நமக்கு இப்படி ஒரு ஐடியா கிடைச்சு.
ஆமாம், நமக்கு என்ன சாப்பாடு பற்றி எந்த கவலையும் இல்லை.
அக்கா.
லே தம்பி வா, என்ன ஒரு பாத்திரத்தில் கொண்டு வந்திருக்கா, மொத்தமாக இதில் வச்சுட்டீலோ?
ஆமா, கீ ரைஸ் மேல இருக்கு, அதுக்கு கீழே சிக்கன் கிரேவி இருக்கு. நைட்டுக்கும் சேர்த்தே தந்து விட்டா. நாளைக்கும் நீ கரெக்டா இதே டைம் வந்துரு, நான் கொண்டு வந்துடுறேன்.
ம் சரியில்ல, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஃபஸ்ட் டைம் ஐடியா வராமல் போயிட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஒழுங்கா 3 பேரும் உட்காந்து சாப்பிடுங்க. நான் அப்போ கிளம்புறேன்னா இனிமே வேலைக்கு போகணும்.
ஆ சரி சரி, நீ பார்த்து போ.
எம்மா இருங்க, நான் கொண்டு வரேன்.
என்ன
அம்மா இன்னும் வரலையோ? ஆமா ஆண்டி, அம்மா முன்னாடியே போயிட்டாங்க, இப்போ வந்துருவாங்களாம். நீ ஃபோன் பண்ணி கேட்டியா இப்போ? ஆமா, ஃபோன் பண்ணி கேட்டேன், சாப்பாடு வாங்கிட்டாங்களாம், இப்போ வந்துருவாங்க. சரி சரி, காலையில என்ன சாப்பாடு? காலையில எப்பவும் போல வாழைப்பழமும் ஆப்பிள் மட்டும்தான். மௌலி வீட்லயா இருக்கா? ஆமா வீட்டில தான் இருக்கா. அவளால விளையாட கூட போக முடியல, அவ்வளோ டயர்டா இருக்கு. ஒழுங்கா சாப்பாடு இல்லல்ல, அதனால வீட்டுக்குள்ளே இருக்கா. டியூஷன் அக்காவும் இப்படி எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. மௌலி சொன்னாலா? இல்லம்மா, கடையெல்லாம் பூட்டா, நெட்டுக்கு அவளுக்கு கார்டு போடல, அதனால மெசேஜ் தான் அவளுக்கு வந்த மாதிரி இல்ல. அப்போ டியூஷனும் என்னம்மா கட்டா?
சுமதிக்கா முன்னாடியே வந்துட்டீலோ?
இல்லம்மா, நான் வந்து 5 நிமிஷம் கூட ஆகல. தம்பியை கொடுத்து விட்டானா?
ஆமாம் கொடுத்து விட்டான், நைட்டுக்கும் சேர்த்து கொடுத்துட்ருக்கேன் நான்.
ஐயா அப்படியா? அப்போ உங்களுக்கு மட்டும்தான் கரெக்டா இருக்கும், நீங்க சாப்பிடுங்க, நாளைக்கு நம்ம பாத்துக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இப்போ உள்ள நிலைமைக்கு நம்ம ஒரு வாட்டி கரெக்டாக சாப்பிட்டாலே போதுதான். இதில் தாரேன், உங்களுக்கும் மௌலி அப்பாவுக்கும் மௌலிக்கெல்லாம் தாரேன், நீங்கள் கொண்டு போங்க.
இருக்கட்டுமா, உனக்கு எதுக்கு அந்த சிரமம்லாம்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கவிதா ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வா.
என்ன சாப்பாடா?
நெய் சோறுன்னா இன்னும் திறந்து பார்க்கல, இருங்க பார்க்கேன். அடியில் சிக்கன் கிரேவியும் இருக்குன்னா. கவிதா ஸ்பூனை எடுத்துட்டு வா.
ஆ எம்மா பாத்திரம் தான். சாப்பாடு கெட்டுதா?
நம்ம ஊரில் செஞ்ச சாப்பாடு தானே கெட்டு போகும். நான் தூரமாக இருக்க ஊர்ல இருந்தானே வாங்கிட்டு வந்தேன்.
ஒருவேளை நம்ம ஊருக்குள்ள எந்த சாப்பாடு வந்தாலும் கெட்டு போயிருமா இருக்குமோ, சமைச்சு கொண்டு வர்றதுனால. ஏம்மா எனக்கு ரொம்ப பசிக்குமா.
இரு கவிதா, இப்படி கெட்டுட்டு போயிட்டு. சுமதி அக்கா அப்ப சிக்கன் கிரேவி கெட்டு போயிருக்கும்ல.
ஆமா, நேச்சர்னா சும்மா கெடாது, அதுவே கெட்டுட்டுல. அப்ப உள்ள இருக்க கிரேவியும் கெட்டு போயிருக்கும்.
அப்ப என்ன தெரியுமா பண்ணணும்? நீங்க உங்க மாமா வீட்ல போய் இருந்துருங்க. அங்கே இருந்து சாப்பிட்டு எல்லா நிலைமையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்க. இப்படி வாங்கிட்டு வந்தனால தானே கெட்டு போகுது.
போற போக்கு பார்த்தா என்னமோ அப்படிதான் பண்ணணும் போல. ஆனா எவ்வளோ நாள் அவன் சாப்பாடு தந்து கவனிப்பான், எதுவும் நினைக்க மாட்டானா?
இந்த நிலைமையில யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நாங்களும் அனிதா அவங்க மாமியார் எல்லாரும் சேர்ந்து எங்க அம்மா ஊருக்கு போக போறோம். ஆன்ட்டி மௌலியை தான் அப்படி என்கிட்ட ஒன்றும் சொல்லல. அவ போன்ல தான். ஆமாண்ணா, அவ போன்ல காசு இல்ல.
காசு முடிஞ்சா?
இல்ல இல்ல, கடைக்காரன் யாரும் இல்ல, எல்லாரும் கடையை பூட்டிட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்க.
ஆமாண்ணா, நம்மளே மாதிரி தான் உங்களும்.
நான் சொன்னது உனக்கு நல்லா புரிஞ்சா? நாளைக்கு இல்லைன்னா இப்பவுமே கிளம்பி உங்க தம்பி வீட்டுக்கு போயிருங்க.
ஆமாக்கா, அவனை வர சொல்ல முடியாது, வேலைக்கு போயிருப்பான். நாங்கள் கிளம்ப வேண்டியதான்.
பஸ்ஸும் 2-3 பஸ் தான் இருக்கு, பார்த்து போங்க. நானும் அப்போ கிளம்புறேன்.
சுமதிக்கா என்ன தப்பா நினைக்கலல்ல, சாப்பாடு ஆசை காமிச்சு இப்படி நடந்துட்டு.
ஐயோ, இது நம்ம ஒன்றும் வேணுக்குன்னு பண்ணல, நானே லைவா தானே பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒண்ணுமே நினைக்கல, சரியா? நீங்க போயிட்டு எனக்கு சொல்லுங்க. நாங்களும் இனிமே நாளைக்கு கிளம்புறோம். நான் போயிட்டு வரேன்.
வள்ளி, சில நாட்கள்லாம் பூதபாண்டிபுரத்துக்கு அநேக சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா சுற்றுலா பயணிகள் அமெரிக்காவில இருந்து வந்தவங்க இருக்கிறாங்க. இவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Good morning. You all have come from America to visit this village. What you think of this village?
Hi, I am Steffi. Why did I come to see this village? Everything I hear surprised me, was very surprised. That's why I came here specifically to see this village.
Okay madam, how did you hear this?
I heard about this online and learned about it from the news. I gave them fruits as much as I could, and I hope the situations will get better soon.
Thank you madam. Valli, அவங்க இதை வந்து ஆன்லைன்ல இருந்தும் அவங்களோட நியூஸ் சேனல்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்முடைய மக்களுக்காக நிறைய பழங்கள் கொடுத்து உதவி இருக்காங்க.
என்னாச்சு புதுசா இருக்க? தாத்தா ஒரு நாள் இங்க வரமாட்டாரு. தாத்தா, தென்னமூர் தாத்தா.
சாந்தி.
சொல்லுங்க, நான் அங்கதான் இருக்கேன். என்னாச்சு?
இல்ல, உன்கிட்ட ஒண்ணு பேசணும்.
ஆ சொல்லுங்க.
என்ன நீ தப்பா நினைக்க மாட்டல்ல?
ஐயோ தென்னமூடு தாத்தா, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எதுனாலும் சொல்லுங்க. சாப்பாடுலாம் காசு எதுவும் வேணுமா?
இல்ல சாந்தி, எல்லாமே முடிஞ்சிட்டு.
என்னாச்சு தாத்தா? எதுக்கு? ஃபர்ஸ்ட் அழாதுங்க, அழாம சொல்லுங்க.
எனக்கு வெளியே சொந்தங்க யாரும் கிடையாது. நம்ம ஊர்லயே தான் நான் இருக்கணும். இங்கே சாப்பாடு எதுவும் இல்லை, எல்லாம் முடிய போகுது சாந்தி.
ஆனா என் ஃப்ரெண்டு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப திட்டி அனுப்பிட்டேன். அவனை பார்த்து அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இன்னும் கொஞ்ச நாள்ல என் கதையெல்லாம் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி நான் அவனை பார்த்து மன்னிப்பு கேட்கணும். சாந்தி, என்ன அவன்கிட்ட கூட்டிட்டு போவியா? நான் தனியால பஸ் ஏறி போயிட மாட்டேன்.
ஐயோ தாத்தா, ஒரு நிலைமை முடிய போறது இல்ல. அப்படி உங்களுக்கு சொந்தங்க யாரும் இல்ல அப்படின்னா நான் என் மகா வீட்டுக்கு போக போறேன்ல, நீங்களும் என் கூட வந்துருங்க.
இல்ல சாந்தி, நான் தனியாவே இருக்கேன்.
அப்படி சொல்லாதுங்க. உங்க ஃப்ரெண்டு உங்களை ஒண்ணுமே நினைச்சிருக்க மாட்டார். இப்போ உங்க மேல பரிதாபம் தான் பட்டிருப்பாரு. சரி, இப்படி ஆயிட்ட தெனமுடு ஊர்ல அப்படின்னு நினைச்சு. அதனால நீங்க அதை பத்தி யோசிக்காதுங்க. மன்னிப்பு கூட கேட்க தேவையில்லை.
இல்ல, நான் கேட்கணும். நான் நல்லா திட்டிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, நீங்க நினைக்கேன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு என்ன கன்ஃபார்ம் தெரியல நீங்க திட்டுனது. எம்மா, ஆ தாத்தா உள்ள வரீங்களா? அவ வாசுகி கூப்பிட்டேனா போகணும்.
இல்ல இல்ல, இங்கே இருக்கேன், நீ போயிட்டு வா.
சரி சரி, இங்கே இருங்க, நான் போயிட்டு வரேன். எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கேன். தென்னமூர் தாத்தாட்ட பேசிட்டு இருந்தேன். என்னாச்சு? எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குமா. தண்ணி குடிக்க குடிக்க எனக்கு வாமிட் தான் வர மாதிரி இருக்கு. ஒரே ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டு என்னால் முடியல. புரியுதுடி, நீ தயவு செஞ்சு விளையாட போயிடாத, இருக்க எனர்ஜி எல்லாம் போயிடும். இம்மா தென்னமூர் தாத்தா என்ன சொன்னாங்க? அவரு ஒரே அழுகுதான். யாருக்கிட்டயோ சண்டை போட்டாராம், இப்போ பயப்படுறாரு, எல்லாம் முடிஞ்சு அதுக்குள்ள மன்னிப்பு கேட்கணும்னு. நான் அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சமாதானப்படுத்திட்டு வந்திருக்கேன். எம்மா, வாசுகி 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 எலும்பு வாசுகி. ஐயா, பிள்ளை மயங்கிட்டா.
சாந்தி என்னாச்சு? சாந்தி.
ஒரு பிள்ளை இப்பந்தான் மயங்கி எழும்பி உட்கார்ந்துருக்கா. அவளை பார்க்கணும்னு உங்களுக்கு ஒரு மனசாட்சி கூட இல்லையா? ஐயோ, நான் உங்களுக்கு எவ்வளவு சொல்றதுக்கு, ஹாஸ்பிட்டல் பெட் ஃபுல்லா ஆட்கள் இருக்காங்க. வேற எப்படி நான் ட்ரிப்ஸ் ஏத்துவேன்? ஒரு இடத்துல இருங்க, ஏத்தி முடிச்சதை சொல்றேன். என் பிள்ளை பாருங்க, அவ எவ்வளவு டயர்டா இருக்கா. அடுத்து மயங்கி உள்றதுக்கு சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க. உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், கிளம்புறீங்க. அம்மா வாசுகி, ஒண்ணு இல்லம்மா, இரு இரு, இப்ப வருவாங்கன்னு ஊசி போடுவாங்களோ? இல்ல இல்ல, போட மாட்டாங்க, அதெல்லாம் நினைக்காத, நீ அப்படி அழாம இரு. தண்ணி தாகமா இருக்கு. அம்மா கொண்டு வர, இரு இரு. மேடம், ஒரு பெட் ஃப்ரீ ஆயிட்டு, பாப்பாவை கொண்டு வாங்க. அவ தண்ணி கேட்டால இப்ப குடுக்கண்டா, அந்த ட்ரிப்ஸ் எல்லாம் ஏறி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் குடிச்சுக்கலாம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதுங்க. நிறைய பேர் சின்ன பிள்ளைங்க இப்படிதான் ஹாஸ்பிட்டலுக்கு டயர்டாயி மயங்க உளுந்து வாராங்க. சரியான சாப்பாடு இல்லல்ல, அதனால தான் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா நிரம்பி இருந்து. எனக்கு புரியுதுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்குள்ள வீட்டுக்கு போயிடலாமா? ஆமா, இன்னைக்குள்ள நீங்க வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
நான் வந்து டேப்லெட்டும் டாக்டர் எழுதி தர முடியலன்னா நல்லா சாப்பிட்டு தானே போடணும். இப்போ உங்ககிட்ட ஒருக்கா நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னா கொஞ்சம் டேப்லெட் எழுதி தாரோம், அதை கொடுங்க. சாப்பிடாம இருந்தால் கொடுக்காதுங்க. ம் சரிங்க. அது ஃபுல்லாக ஏறி முடிச்சது என்ன கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் பில் பே பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். தாத்தா.
என்னாச்சு மாப்பிள்ள, நல்லா இருக்கல்ல?
ஆமாம், நல்லா இருக்கா. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், ட்ரிப்ஸ் ஏற்றிருந்து. நீங்கள் ஏதோ ஹெல்ப்னு கேட்டீங்களா? உங்கள் ஃப்ரெண்டு வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
இன்னைக்கு வேண்டாம் சாந்தி, நாளைக்கு போகலாம். அன்னைக்கு உன் பிள்ளைய பாத்துக்க.
சரி தாத்தா, நான் நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட நிற்கேன், நீங்கள் அங்கே வந்துருங்க.
ம் சரிம்மா, ரொம்ப நன்றி.